நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏஏஐ கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒரு புதிய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. டிகிரி முடித்தவங்களுக்கு வந்து ஏர்போர்ட்டில் வந்து அருமையான ஒரு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Airport Authority of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு, Regular Basis வேலைவாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்புனா Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு டீட்டெயிலில் வந்து கிளியராக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணதுங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவில் வந்து ஃபயர் சர்வீசஸ்க்கு வந்து பதிமூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்கு வந்து அறுபத்தாறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அஃபீஷியல் லாங்குவேஜ் போஸ்ட்டுக்கு வந்து நான்கு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டெக் பயோடெக் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபயர் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் இது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிடெக் இது குவாலிஃபிகேஷனுங்க, பயோடெக்கில் பிடெக் குவாலிஃபிகேஷனுங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி இன் எம்பிஏ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அஃபீஷியல் லாங்குவேஜ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் இன் ஹிந்தியோ இல்லைனா இங்கிலீஷ் முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வயசு வந்து கொடுக்கலங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுங்க. இருபத்தி ஏழு வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸை வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டாக இருக்குது எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து நாற்பதாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன், இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடக்குங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் நடக்குங்க. டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டில் தான் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்கும். அதில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா application verification, physical measurement test, driving test, physical endurance test மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. Application fees, important date fees நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இம்பார்ட்டன்ட் டேட் ஆன்லைனில் தாங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் ஒரு மாதம் வரையும் கேப் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக office website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.